விருதுநகர் அம்மன் கோவில் திடலில் இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்தும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர சீராய்வு எஸ் ஐ ஆரை கண்டித்து விருதுநகர் மாவட்ட திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் வடக்கு தெற்கு மாவட்ட திமுக மதச்சார்பற்ற கூட்டணி சார்பில் ஒன்றிய பாஜக அரசின் கைப்பாவையாக செயல்படும் இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்தும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர சீராய்வு எஸ் ஐ ஆரை எதிர்த்தும் விருதுநகர் திமுக நகர செயலாளர் தனபாலன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் விருதுநகர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ ஆர் ஆர் சீனிவாசன், ராஜபாளையம் சட்டமன்ற உறுப்பினர் தங்கபாண்டியன் மற்றும் திமுக, காங்கிரஸ், இடது, வலது கம்யூனிஸ்டு கட்சிகள், மக்கள் நீதி மய்யம், விடுதலை சிறுத்தைகள், ஆதித்தமிழர் கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, திராவிடர் கழகம் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் தொமுசாவினர் உள்பட ஏராளமானோர்கள் கலந்து கொண்டனர். அப்போது மத்திய பாஜக அரசையும் தேர்தல் ஆணையத்தையும் கண்டித்து கோஷமிட்டனர்.
சொன்ன உடனே தமிழகத்திலே விரைவிலே தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இன்னும் ஐந்து மாத காலத்திலே நடைபெறுகின்ற தேர்தலுக்கு முன்பு எஸ் ஐ ஆர் என்று சொல்லிக்கொண்டு வாக்குகளை திருடுவதற்காக, தகுதியான வாக்காளரை நீக்குவதற்காக ஒரு முறையை கையாண்டிருக்கின்றார்கள். தேர்தல் ஆணையத்துக்கு தெரியக்கூடிய வகையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று சொன்ன காரணத்தினால் இன்றைக்கு திரளாக கூடியிருக்கின்றீர்கள். இந்த கூட்டத்திற்கு வருகின்ற அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். தமிழகத்திலே ஒரு நல்லாட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. விரைவிலே தேர்தல் வர இருக்கின்றது. மத்திய அரசு எடுக்கின்ற கைகளை கைப்புள்ளிகள் எல்லாம் மாண்புமிகு பிரதமர் அவர்கள்.
Tamilnadu says,
Tamilnadu say,
Tamilnadu says,
Tamilnadu say,
not to S I R, not to S I R,
not to S I R, not to S I R,
not to S I R, not to S I R.
Not to S I R, not to S I R.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
எஸ்ஐஆருக்கு துணை போகும், எஸ்ஐஆருக்கு துணை போகும்,
எஸ்ஐஆருக்கு துணை போகும், எஸ்ஐஆருக்கு துணை போகும்.
பிஜேபி அதிமுக கூட்டணி,
பிஜேபி அதிமுக கூட்டணி, பிஜேபி அதிமுக கூட்டணி.
பிஜேபி அதிமுக கூட்டணி, தமிழகத்தை விரட்டி அடிப்போம், தமிழகத்தில் விரட்டி அடிப்போம்,
தமிழகத்தை விட்டு விரட்டி அடிப்போம், தமிழகத்தை விட்டு விரட்டி அடிப்போம்.
இந்திய தேர்தல் ஆணையமே,
இந்திய தேர்தல் ஆணையமே,
நீ பாஜகவின் கைக்கு ஒளியா,
பாஜகவின் கைக்கூலியாக,
நீ பாஜகவின் கைக்கு ஒளியா,
நீ பாஜகவின் கைக்கூலியாக.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.